ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கு ஆறுதல் கூறவும் உன்னை சமாதானப்படுத்தவும் நான் வரவில்லை. உன் மனதை தெளிவுபடுத்த வந்துள்ளேன். இப்போதுள்ள சூழ்நிலையில் நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் உன் மனம் உறுதி பெறும், உன் பிரச்சனைகளெல்லாம் உடனடி தீர்வு வரும் என்பதை உனக்கு சொல்லிச் சென்று விடவே நான் வந்துள்ளேன். என்மேல் உள்ள கோபத்தையும் உன்மேல் உள்ள இயலாமையையும் மறந்துவிட்டு சற்று பொறுமையாக கேள். உன்னை சார்ந்தவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது உயிரை மாய்த்து கொள்ளலாமா என்று கூட நினைக்கின்றாய். உயிரை மாய்த்து கொள்வது உன் கையிலா உள்ளது? நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டுமென்று தீர்மானம் செய்வது நான் தானே. எனது விருப்பத்துக்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உன் மனதிற்குள் நுழையும் போது உயிரை மாய்த்து கொள்வதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்களுக்கு இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிர்க்க வேண்டியிருக்கின்றது. நன்றி மறப்பது, கேவலமாக நடப்பதும், காலம் கடந்த பின் உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் நீ நினைக்காமல் விட்டுவிடு. அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களுக்கு புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என்னை நினைத்தபடியே இருப்பாய் என்றால் நீ கூப்பிட்டால் உடனடியாக பதில் தருவேன். அதிசயங்கள் பல செய்யும் நான் என்னை நம்பியவர்களை கஷ்டத்தில் ஒரு நாளும் கைவிட்டதில்லை. என்னிடம் ஒரு முறை வந்தவர்களை என்னை விட்டு தொலைந்து போகும்படி நான் செய்ய மாட்டேன். உயிரை விட்டு விடுவது என்பது ஒரு நிரந்தர தீர்வில்லை. உனக்காக உன்னை சுற்றியுள்ள உறவுகளை பார். உன் மகிழ்ச்சி ஒன்றிற்காக அவர்கள் இழந்தவைகளை நன்றாக பார். வாழ்ந்து காட்டு. நான் இருக்கின்றேன் உன்னை தாங்குவதற்காக. உன்னை நான் பாதுகாத்து வந்திருக்கின்றேன். சிறிது காலம் அமைதியாக இரு. அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உனக்கு இனிமேல் நல்லதே நடக்கும். அன்பு குழந்தையே, கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன. ஆனால் உதாசீனங்கள் மன்னிக்கப்படுவதில்லை. நீ முதலில் நேர்மையாக இருக்க வேண்டியது உன் மனசாட்சிக்குத்தான் என்பதை புரிந்து கொள். கண்டிப்பாக சில நேரங்களில் குள்ளநரியின் குணம் இருக்க வேண்டும். குழிபறிக்க அல்ல, குழியில் விழாமல் இருப்பதற்கு. ஆபத்திற்கு உதவாத நண்பன், அவசரத்துக்கு உதவாத சொந்தம், பசிக்கு உதவாத உணவு, தேவைக்கு உதவாத பணம் இருந்தும் பயனில்லை. பொறுமை ஒரு பொழுதும் தோற்பதில்லை. பொறாமை ஒரு பொழுதும் ஜெயிப்பதில்லை.
கோபத்தை உப்பை போல பயன்படுத்த வேண்டும். குறைத்தால் மரியாதை போய்விடும், மதித்தால் மதிப்பு போய்விடும். உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும். ஆடம்பரம் என்பது ஆடும் பம்பரம், எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். அதனால் ஆடம்பரத்திற்கு அடிமையாகாதே. கோபம் என்பது நம் கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றை ஏற்க மறுப்பதே கோபம். நம் கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றை ஏற்றுக்கொள்வதே பொறுமையாகும். பொறுமை என்பது என்ன ஒரு மனிதனை ஏற்றுக்கொள்ள மறுப்பதே வெறுப்பாகும். நிபந்தனை இல்லாமல் ஒருவரை ஏற்றுக்கொள்வது அன்புகாகும். பெண் என்பவள் உன் வாழ்வை அழகாக்க வந்தவள். அவளை ஒருபோதும் தொல்லையாக நினைத்து விடாதே. இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்து என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று நம்பிக்கையுடன் வாழ். நீ நினைக்கும்படியான மோசமான நிலை நிச்சயம் உனக்கு வராது. வரவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நல்லதை சொல், நல்லதை செய், நல்லதே நடக்கும். பாவம் செய்யாதே, பாவியாக இருக்காதே. பணத்தின் மீது அதிகமான பற்று வைக்காதே. குணத்தால் சிறந்து நில். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.